என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும்போது தலைபதி தலைபதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தலபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா சரடா எதுக்கடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவிக்காடா விளவர்களம்பி வந்திருக்கியே சரிப்பா அப்படி ஓரமாப்பை வீங்கப்பாங்க சொல்லுங்க அணில் குஞ்சு அடிப்பா அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு அடி போகும்போது குறுக்கு மருக்கமா ஓடும் அப்ப ஏ பத்திரமா மரத்தில் ஏறி இருப்பா போப்பா உனக்கு கிளை ஏறி குச்சி கொண்டு அணிலே அணிலே போய் விளையாடு அணிலே குறுக்க ஊருக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு